யம தீர்த்தம். யம தீர்த்தத்தில் குளிச்சா எங்கடா இறந்துருவோமோன்னு ஒரு பயம் இருக்கு. இனம் புரியாத பயம், பேய் பிசாசு பயம், மரணம் வந்துருமோன்ற பயம், அந்த வியாதி வந்து ஏதாவது பெருசா வந்துருமோ அப்படின்ற பயம் கண்டிப்பாக விலகிடும். மனித பிறப்பே பல பாவங்களை செஞ்சு புண்ணியங்களையும் செஞ்சு அந்த பாவ புண்ணியங்களை அனுபவிக்கிறதுக்காக எடுக்கப்பட்டதுதான் இந்த மனித பிறப்பு. ஓகேங்களா? இந்த மனித பிறப்புல எவ்வளவோ செஞ்சாச்சு, பட் அடுத்த ஜென்மமே வேணாண்டா சாமி என்ன விட்டுறா அப்படின்னு கேட்கக்கூடியவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அப்பேற்பட்டவங்க இந்த எனக்கு ஜென்மம் வேணாம், அடுத்த ஜென்மம் நான் எடுத்துக்கிறேன், எனக்கு தேவையில்லை, எனக்கு கடவுள்கிட்டே போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு தினம் இப்போ மாசி மாசத்துல வருது. ஓகேங்களா? பொதுவாகவே மாசி மாசம்ன்றது சிறப்பான மாசம் தான். அதுல மாசி மகம்ன்றது மிக சிறப்பு. ஓகேங்களா? பொதுவா பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 சிறப்பு. அதுல இந்த மாசி மகம் அன்னைக்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்தால் கல்வி ஞானம் பசங்களுக்கு நல்லா வரும். மனசுல நான் படிக்கிறேன், மனசுலயே நிக்க மாட்டேன் அப்படின்னா அவங்க ஓம் சரஸ்வதியை நமகான்னு சொல்லிட்டு அவங்களை கும்பிட்டுட்டு வரட்டும். அவங்கள பார்த்துட்டு இருந்தாலும் அந்த ஞானம் தானாக வரும்.